கழிச்சு பார்த்தா அவரான.
டேய், கிள்ளி அழாத. அதானே, இப்போ மூன்று போட்டுக்கு வேறே வந்து கொண்டிருக்குது. பாப்போம், எது முன்னுக்கு வரும். இதுதான் முன்னுக்கு வரும். 40 கோஸ் கொண்டு வருது.
பார்த்தா விஷமும் வருது.
கதை போல. வாங்கள், போங்கள். கதையை மாத்தினா ஓகே.
எங்க சிலச்சண்டையில கொண்டு விடுறீங்க?
கழிச்சு பார்த்தா அவரான.
இவரானங்களே சர்ப்ரைஸ் டெலிவரிக்காரர். இவர்கிட்ட கான்டாக்ட் நம்பர் வேணுமெண்டா சொல்லுங்க. இவர் ஃப்ரீயாக வந்து நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறவர். இவரான அண்ணா, உங்களோட முகத்தை காட்டுங்க. இவரும் இவரும் சேர்ந்து தான் அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறார்கள். இவன் கான்டாக்ட் நம்பர் வேணும்னா சொல்லுங்க, கொமாண்டில் சொல்லுங்க, நான் போட்டு விட்றேன். பல விதமான சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செஞ்சு வரீங்க. எந்த இடத்துல நீங்கள் செய்கிறீங்க? குறிப்பிட்ட இடம் யாழ்ப்பாணத்துக்குள்ளேயோ? ஓ, ஸ்ரீலங்கா ஃபுல்லாக செய்கிறாங்களா? நியாயம்.
வீடியோ பார்க்கணும்.
ஓகே, நன்றி.
வேற லெவல்ல சிறந்த இன்னும் ஒரு முன்னுக்கு வேற வேணுமா?
சரிங்க. இப்போ சந்தையானது கிட்டத்தட்ட நிறைவடைந்த நிலைக்கு வந்துட்டுது. பாருங்க, வியாபாரி மேல எல்லாம் மீன் எடுத்துட்டாங்க. அவ்வளோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சு உங்கள் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேரும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.